மாதங்களிலேயே சிறந்த மாதம் ஆடி மாதம் என்று சொல்லப்படுகின்றது. ஏன் இந்த ஆடி மாதம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது, ஏன் இவ்வளவு பிரசித்தி பெற்றதாக இருக்கின்றது என்றால், இந்த ஆடி மாதம் முழுவதுமே அம்மனுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட மாதமாக கருதப்படுகின்றது. இந்த ஆடி மாதத்தில் பெண்களையும் பெண்மையையும் போற்றுவதற்கு சிறப்பான மாதம் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆடி மாதத்தில் அம்பாள் அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்து இருப்பார்கள் என்பது ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. மற்ற செவ்வாய் வெள்ளிகளில் இல்லாத ஒரு முக்கியத்துவம் ஆடி செவ்வாய் வெள்ளிகளில் வருகின்றது. அதைத் தொடர்ந்து ஆடி பௌர்ணமி, ஆடி பூரம், ஆடி கிருத்திகை இப்படி ஏகப்பட்ட சுப நாட்களும் இந்த ஆடி மாதத்தில் தான் வருகின்றது. ஆகையால் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு நாளுமே அம்பாளை வழிபாடு செய்வதற்கான ஒரு அற்புதமான நாளாக அமைகின்றது. அம்பாளுக்கு பிடித்தமான மாதமாக இருப்பதனால் நாம் வைக்கின்ற எப்பேற்பட்ட கோரிக்கைகளையும் எப்பேற்பட்ட வேண்டுதல்களையும் அம்பாள் அவர்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள். அம்பாளுக்கு பிடித்த உணவாக கருதப்படுவது கேப்பக்கூழும் சர்க்கரை பொங்கலும் தான். ஆகையால் நாம் நமது கைகளாலேயே கூழ்வார்த்து யாருக்காவது கொடுக்கலாம், சர்க்கரை பொங்கல் செய்தும் கொடுக்கலாம். இவைகளை எனக்கு செய்ய தெரியாது அப்படி என்று சொல்லுபவர்கள் அவற்றை செய்வதற்கு தேவையான பொருட்களை வாங்கி அம்பாளின் ஆலயங்களுக்கு சென்று கொடுத்து அம்பாளின் பரிபூரண அருளையும் நாம் பெற்றிடலாம். ஆகையால் நீங்கள் அனைவருமே இந்த ஆடி மாத தினத்தன்று ஒவ்வொரு நாளும் இல்லையென்றால் செவ்வாய் வெள்ளிகளிலேயாவது அம்பாளின் ஆலயங்களுக்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்து அவரின் பரிபூரண அருளை பெற்றிடுங்கள். ஓம் சக்தி.